வேற வேர்ல்டுல வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? டிராவிடியன் வேர்ல்டு ஏதாவது ஒரு வேர்ல்டு வேலை இருக்கா? அங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? கஞ்சாவே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு க- கஞ்சா இல்லாமல் அப்படி அவன் சொல்றான். எங்க ஐயா சிவம் ஐயா கொடுத்த பானம் எங்களுக்கு இருக்கு, இதை யாரா சொன்னது கஞ்சான்னு, இது யாரா சொன்னது போதை பொருள்னு, எங்க சிவம் ஐயா கொடுத்து எது, சிவனை சொல்றான். சிவன் இருக்கார் இல்லையா, அவரை சொல்றான் சிவம் ஐயா, எங்க சிவம் ஐயா கொடுத்தது, அவர் அடிச்சது, இது போதை பொருள். ரீல்ஸ் போடும்போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கஞ்சா இல்லைன்னு சொல்றாரு ஒரு அமைச்சர். வெக்கமா இல்ல உங்களுக்கு இது சொல்றதுக்கு? சர்வ சாதாரணமாக தமிழ்நாட்டில் தலைநகர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மாவட்டங்களிலும் பள்ளி கல்லூரிக்கு அருகாமையில் கஞ்சா விற்கப்படுவதாக குற்றச்சாட்டு இருக்கு. அது இல்லாமலா? கஞ்சாவே இல்ல. அப்புறம் எதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் வீடியோ போட்டாரு? போதையின் பாதையில் போகாதீர்கள், ஒரு முறை போதை பழக்கத்துக்கு நீங்கள் ஆட்பட்டால் அந்த போதையில் நீங்கள் விழுந்து விடுவீர்கள். போதைனா எந்த போதையை சொல்றாரு? டாஸ்மாக்ல விற்கிற இந்த whisky, brandy, gin, rum, wine அதை சொல்றாரா? தமிழ்நாடு அரசே விற்கிற அந்த வீரனை சொல்றாரா? இல்ல கஞ்சா உள்ளிட்ட போதை பொருளை சொல்றாரா? போதையின் பாதையில் போகாதீர்கள்னா போதை பாதை ஒண்ணு இருக்குல்ல, அது இருக்க போது தமிழ்நாடு முதல்வர் வீடியோ போட்டாரு. முதலமைச்சர் போதையின் பாதையில் போகாதீங்கிறாரு, அமைச்சர் கஞ்சாவே இல்லைங்கிறாரு.